உங்களை கூட உங்களுடைய வெல்விஷர் நீங்கள் தான் நம்பர் ஒன். உங்களுக்கு அடுத்த உங்களை சூப்பரான வெல்விஷர் ரெண்டு பேர் இருக்காங்க. படிப்புக்கு அப்படின்னும் போது ஹைக்கிரீவரை கெட்டியமாக பிடிச்சிக்கிறேங்க. ஹயக்ரீவர் வழிபாடு. ஜெய் ஸ்ரீராம். என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த வேலைக்கு போகலாம், ஃபாரின்ல போய் வேலை பார்க்கலாமா, இது சம்பந்தமா என்ன படிக்கலாம்? மாணவ செல்வங்களே, உங்களுக்கு உண்டான பதிவு இது. உங்கள் தாய் தந்தையை விட்டுருவோமே என்ன, அவங்களையும் கூப்பிட்டு உட்கார வைங்க. வணக்கம், உங்கள் ஜோதிடாசான் லக்ஷ்மி நாராயணன். எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ டைம் வேஸ்ட்டும் பண்ணுறோம், நல்லதுக்கு இல்லை சும்மா இருக்கிறதுக்கு வேஸ்ட் பண்ணுறோம். ஒரு பத்து நிமிஷம் என் வாழ்க்கை என் கையில், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உங்கள் மொபைலில் தானே இதை பார்க்குறீங்க, அதாங்க உங்கள் வாழ்க்கை. உங்கள் மொபைலில் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, இதான் உங்கள் வாழ்க்கை, உங்கள் கை பார்க்குறீங்க. பத்து நிமிஷம் டைம் பண்ணுங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எனக்காக இல்லை, உங்களுக்காக. சரிங்களா? என்ன படிக்கலாம், எந்த வேலைக்கு போகலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், ஃபாரின் போகலாம், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் மொபைலில் உங்கள் ஜாதகத்தை உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ளலாம். எப்படி? உங்கள் ஜாதகத்தின் மூலம். குழந்தைங்களே கண்டிப்பாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஜென்ம லக்னம் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஜென்ம லக்னம் ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகும். ஜென்ம லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் அப்படிங்கும்போது ஆரம்ப கல்வி, அதாவது ப்ளஸ் டூ வரை உண்டான ஒரு கல்வி. நான்காம் பாவம், இரண்டாம் பாவம் மட்டும் இல்லை, இரண்டாம் பாவத்தின் எப்படி லக்னம் ஆரம்பிக்குதோ ஒரு நட்சத்திரத்தில், அதே மாதிரி இரண்டாம் பாவத்திலும் ஒரு நட்சத்திரம் ஆரம்பிக்கும். அந்த நட்சத்திரம் அதே மாதிரி அது வந்து ஆரம்ப கல்வி. சரியா? அதே மாதிரி நான்காம் பாவத்தில் ஒரு நட்சத்திரம், அங்கிருந்தா நான்காம் பாவமே ஸ்டார்ட் ஆகும் ஜென்ம லக்னத்தை பேஸ் பண்ணி. சரியா? அப்போ நான்காம் பாவத்தின் ஆரம்ப முனையே டிகிரியை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் சொல்லியிருக்கோம் சொல்லியிருப்பாங்க. ஒன்பதாம் பாவத்தின் ஆரம்ப முனை எப்படி ஜென்ம லக்னத்துக்கு ஆரம்பிக்குதோ அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்துக்கு இங்கே இருக்க டிகிரி தான் அங்கேயே ஸ்டார்ட் ஆகும். சரியா? அப்போ ஒன்பதாம் பாவத்தின் ஆரம்ப முனையே மாஸ்டர் டிகிரி சொல்லப்படுற விஷயம். பதினோராம் பாவத்தின் ஆரம்ப முனை அதுவே பிஹெச்டின்னு சொல்றோம் இல்லையா, மேற்படிப்பு, மாஸ்டர் லெவலுக்கு மேலே உள்ள படிப்பு அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. போட்டித் தேர்வுன்னு எழுதுறோம், அதாவது ஐஏஎஸ் எழுதுறோம், நிறைய யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறோம், நிறைய எக்ஸாம் போட்டித் தேர்வுன்னு எழுதுறோம் இல்லையா, என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதுறோம் இல்லையா. இதெல்லாம் முயற்சி அப்படின்ற விஷயம். அப்போ முயற்சி என்னும் போது முயற்சி தைரிய வீரம்ன்றது மூன்றாம் பாவமாக சொல்லப்பட்டுள்ளது. அப்போ மூன்றாம் பாவத்தின் ஆரம்ப முனையே முயற்சி பலிதமாகுமாம். போட்டித் தேர்வில் நான் ஜெயிப்பேன் நான் சொல்ற விஷயம் ரகசியம் எங்க ஒளிஞ்சிருக்குன்னா மூன்றாம் பாவத்தில். ஜென்ம லக்னத்திற்கு ஞாபகம் வச்சுங்க, தவறான வழிமுறையை நோக்கி தயவு செய்து போவாதீங்க. பாரம்பரிய முறையா வாங்க. பாரம்பரியம் என்ன மறுபடியும் சொல்றேன், ஏன் நான் இதை திரும்ப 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 சொல்றேன்னா, என்னுடைய முப்பாட்டன், அப்புறம் என்னுடைய பாட்டன், என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, நான் என் குழந்தைங்க, என் குழந்தைங்க குழந்தை, அப்போ பேரன் பேத்தி அப்படிங்கும்போது நம்மளுடைய இதுதான் வந்து நம்மளுடைய ஜெனட்டிக்ஸ், இதுதான் நம்மளுடைய பாரம்பரியம், இதுதான் நம்மளுடைய டிஎன்ஏ அப்படின்னு வருது. அதனால தான் பாரம்பரியம் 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 நான் ஏன் சொல்றேன்னா, ஜோதிடத்திலும் பாரம்பரிய ஜோதிடமே சரியான ஒரு விஷயம். இடையில சொல்றதை நம்பி நினைச்சு தயவு செய்து தவறான முடிவெடுத்து வாழ்க்கையில தவறான பாதையில நோக்கி போக வேண்டாம். மறுபடியும் திரும்பி வர்றதுக்குள்ள காலம் வேஸ்ட்டு, நேரம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு. திரும்பி பார்த்தா நாற்பது வயசு ஆகிட்டு இருக்குங்க, முப்பத்தஞ்சு வயசு ஆகிட்டு இருக்குங்க. எப்போ படிக்கிறதுங்க? படிக்கிற காலத்துல ஞாபகம் வச்சுங்க, இரண்டாம் பாவத்துல என்ன நட்சத்திரமா போதோ, நான்காம் பாவத்துல என்ன டிகிரிக்கு என்ன நட்சத்திரமா போதோ, இதை பேஸ் பண்ணி தான் வேலைன்னா ஆறாம் பாவம், தொழில்னா பத்தாம் பாவம், ஃபாரின்னா பன்னிரெண்டாம் பாவம். அப்போது இந்த விஷயத்துக்கு ரெண்டு நாலு ஒன்பது பதினொன்னுல இந்த படிப்புக்கு நான் வேலைக்கு போகுமா போவேனா அப்படிங்கிறது இந்த படிப்பு தான் ஃபிக்ஸ் பண்ணும். நான் தொழில் பண்ணுவேனா பிஸ்னஸ் பண்ணுவேனான்றதும் இந்த நட்சத்திரங்கள், இந்த படிப்புக்கு உண்டான நட்சத்திரங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணும். இதை கொஞ்சம் தெரிஞ்சு ஆலோசிச்சு கொஞ்சம் தெரிஞ்சு இது சம்பந்தமான படிப்பை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு பல ஐடியா இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஐடியா இருக்கும். எனக்கு பிஸ்னஸ் டென்ஷன்லாம் வேண்டாங்க, நான் வந்து நல்ல ஒரு வேலைக்கு போயிடுறேன், நல்ல ஒரு சம்பளத்தோட வேலைக்கு போயிடுறேன், மரியாதையான வேலைக்கு போயிடுறேன். ஓகே, அது சம்பந்தமான படிப்பு ஆல்ரெடி உங்கள் ஜாதகத்திலேயே இருக்கும் இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எடுத்து அது சம்பந்தமான படிப்பு படிங்க. இல்லை இல்லை நான் சூப்பர் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், நான் டாட்டா அம்ப ஆக ஆக போகிறேன், அம்பானி ஆக போகிறேன், அதானி ஆக போகிறேன், இல்லை நான் வந்து யாரை சொல்லலாம், எக்ஸ் ட்விட்டர் எலான் மஸ்க் அவரை மாதிரி ஆக போகிறேன் அப்படின்னும் போது உங்கள் ஜாதக கட்டம் சொல்லும், படிப்பு சொல்லும். படிப்பு தாங்க முக்கியம். கண்டிப்பாக நல்லா படிச்சிருங்க. இதில் இன்னொரு விஷயம் ரொம்ப ஒரு அறிவுரையாக கூட இருக்கலாம், தயவு செய்து என்னை திட்டாதீங்க, அறிவுரை சொல்ல வந்துட்டானே வேண்டிட்டு, சரிங்களா? இவர் அறிவுரை சொல்ல வந்துட்டாரு குருஜின்னு சொல்லி என்னை திட்டாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு உங்கள் திறமை உங்களை தவிர வேற யாருக்குமே தெரியாதுங்க. சூரியன் வந்து ப்ரூஃப் பண்ணாது நான் சூரியன். அதே மாதிரி உங்கள் திறமை நீங்கள் யார்கிட்டையும் போய் ப்ரூஃப் பண்ண தேவையில்ல. உங்கள் திறமை, சூரியனுடைய சக்தி சூரியனுக்கு தெரியும். குழந்தைகளான மாணவ மாணவிகளுக்கு உண்டான உங்களுடைய சக்தி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எழுதுங்க ஃப்ரீ டைம்ல, நல்ல ஃப்ரீ டைம்ல எழுதுங்க. உங்க திறமை என்ன, என்கிட்ட இந்தந்த திறமையெல்லாம் இருக்கு, என்னால் இதெல்லாம் சாதிக்க முடியும். ஒரு கோல் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்க, எய்ம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்னால் இது இதெல்லாம் சாதிக்க முடியும், என்னால் இது இதெல்லாம் திறமை இருக்கு, நான் இதுதான் பண்ண போறேன், இது ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுங்க. திறமையை எழுதுங்க முதல்ல. இதை உங்களை கூட உங்களுடைய வெல்விஷர் நீங்க தான் நம்பர் ஒன். உங்களுக்கு அடுத்த உங்களை சூப்பரான வெல்விஷர் ரெண்டு பேர் இருக்காங்க, உங்கள் தாய் தந்தையார். அவங்க கிட்ட காமிங்க, நான் எழுதியிருக்கேன், இது சம்பந்தமான திறமெல்லாம் என்கிட்ட இருக்கு, இது சம்பந்தமான படிப்பை என்ன படிக்க வைங்க, இல்லை உங்களுடைய அட்வைஸ் சொல்லுங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுடைய வெல்விஷர். அவங்கள பிடிச்சிக்கிறங்க. அவங்கள பிடிச்சிங்கன்னா அவங்க பாரம்பரிய ஜோதிடரை பார்த்து உங்களுக்கு என்ன படிக்க வைக்கலாம், எந்த மாதிரி வேலைக்கு போகலாம், எந்த மாதிரி டிகிரி படிக்கலாம், எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போது இப்பத்துலேருந்தே கொண்டு போயிட்டாங்கன்னா ஓடுற ஆறு இருக்குது, ஒரு ஆறு வந்து ஓடுதுன்னு வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து ஒரு ஆறு இப்படி ஓடுது, நான் நேராக நீந்தி அந்த கரைக்கு சேர போறேன்னா முடியாதுங்க. ஏன்னா நம்ம வந்து தண்ணியில இருக்கோம். அப்போ தண்ணி ஓட்டத்துல நம்ம இழுத்துட்டு அங்கே போயிடும். அப்போ ஆற்று ஓட்டத்திலேயே போகிறதுன்னும் போது நான் அங்கே போகணும், அங்கே கிராஸ் பண்ணி இந்த இந்த இடத்துல இருந்து அண்ணாண்ட கிராஸ் பண்ணேன் அப்படிங்கும்போது ஒரு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட இருந்த அந்த இடத்த எய்ம் பண்ணி அங்கேருந்தே மெதுவாக கையை கால் ஆட்டி மெதுவாக நீந்தினால போதும், கரெக்டாக அந்த ஆற்றோட தண்ணி என்ன பண்ணும், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் ஆற்றோட தண்ணியே கொண்டு வந்து அங்கே சேர்த்துரும். இதுதாங்க நம்ம ஜாதகம், இதுதாங்க நம்மளுடைய கர்ம விதி அப்படின்றது. அப்போ எப்படி நம்ம வாழ்க்கை முறை, நம்ம என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கோம், எந்த மாதிரி நம்மளுடைய ஜாதக கட்டம் ரெண்டு நாலு ஒன்பது பதினொன்று படிப்பு உண்டான பாவம், இது எப்படி நமக்கு இருக்குன்னு பார்த்து அது சம்பந்தமா அதே மாதிரி ஆற்று தண்ணியோடயே போயிட்டு கஷ்டப்படாம அந்த பக்கம் போயிடுற மாதிரி போயிடலாம். இல்லை நான் இதுதான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி முடியாத ஒரு விஷயத்த போய் முரண்டு பண்ணி நம்மளுடைய இப்படி திரும்பி பார்த்தா இருபத்தெட்டு வயசாயிட்டு இருக்கும். அப்போ எது சம்பந்தமா ஜாதகம் இருக்குன்னு பாருங்க, உங்களால் என்ன முடியும்னு பாருங்க, உங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் எடுங்க, முடியலையா ஒரு டியூஷன் வச்சுக்கிறது என்னன்னு பண்ணிட்டு வாழ்க்கையில ஜெயிக்கணுங்க. முதல்ல பயங்கரமா ஜெயிச்சு காமினாங்க. நம்ம நாடு வந்து மிகப்பெரிய சக்தியான நாடாக மாத்துறது இன்றைய இளைஞர் உங்களுக்கு கையில் தான் இருக்கு. நல்லா படிங்க, நல்லா படிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவாகுங்கள். இதில் வந்து இன்னொரு சின்ன விஷயமாவும் நான் சொல்லிக்கிறேன். படிப்புக்கு அப்படின்னும் போது ஹைக்கிரீவரை கெட்டியமாக பிடிச்சிக்கிறேன், ஹயக்ரீவர் வழிபாடு. அதே மாதிரி இந்த ஏலக்கான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஏலக்காய் மாலை இருபத்தி ஏழு ஏலக்காயை மாலையாக போட்டு ஹைக்கிரீவருக்கு சாத்தி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணி அந்த ஏலக்காய் மாலையை கொண்டு வந்து டெய்லி ஒரு ஒரு பீஸ் ஏலக்காவுடைய விதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விதையை டெய்லி ஒன்று சும்மா சாப்பிட்றது, இல்லைன்னா ஏதோ ஒரு அம்மா செய்கிற ஒரு சமையலில் சேர்த்து வச்சு சாப்பிட்றது அப்படின்னும் போது நரம்பு பலப்படும், ஞாபகத்திறன் சிந்தனை திறன் கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மிக முக்கியமான விஷயம் வெள்ளை பூசணிக்காய், பரங்கிக்கான்னு சொல்கிறோம் தான், வெள்ளை பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய். இந்த வெள்ளை பூசணிக்காய் என் அம்மா கிட்ட சொல்லி பிடிக்கலனாலும் பரவாயில்ல சாப்பிட்டு தான் ஆகணும். எப்படி நீங்கள் வந்து நீங்கள் ஜெயிக்கிறது, நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வந்து வெறும் படித்தா மட்டும் பத்தாது, ஞாபக சக்தின்னு ஒன்று வேணும். அப்போது நம்மளுடைய உணவு முறையும் சரியான முறையில் நம்ம வச்சுக்கணும். ஈஸியாக கிடைக்குது மார்க்கெட்டில் வெள்ளை பூசணிக்காய். வெள்ளை பூசணிக்காய் வாங்கி வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கண்டிப்பாக ஏதாவது சாம்பாரில் போடுறதோ பொரியல் பண்ணுறதோ, இல்லை பூசணிக்காய் ஹல்வா விற்கும், இல்லை பூசணிக்காய் ஒரு மாதிரி ஸ்வீட் மாதிரி ஒன்று விற்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்றது. இதை சாப்பிடும்போது கண்டிப்பாக சொல்கிறேன் நரம்பு பலப்படும், ஞாபக சக்தி செம பவர் ஆகுங்க, ஜெயிப்பீங்க கண்டிப்பாக. சரிங்களா? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இல்லை, என் வாழ்க்கை என் கையில் முடிவு பண்ணுங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குது. சரியா? இந்த வருகிற பதினாலாம் தேதி நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஜூம் வகுப்புல நம்ம பாரம்பரிய ஜோதிட வகுப்பு பேசிக் வகுப்பு ஆரம்பிக்கிறோம். முடிஞ்சா நீங்க சேருங்க. ஏன்னா நாளைக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஜோதிடம் உங்கள் ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். நாளைக்கு எனக்கு என்ன நடக்க போகுது, அடுத்து நான் என்ன படிக்கலாம், அடுத்து என்ன ஒரு இடத்துக்கு போகலாம்னு சொல்லி தவறான ஜோதிடம்ன்ற போது வந்து ஜோதிடம் வாழ்க்கை இல்லை, ஆனால் ஜோதிடம் அப்படின்றது வாழ்க்கையின் ஒரு விளக்கு, வழிகாட்டி, ஒரு டார்ச் லைட் மாதிரி. அந்த டார்ச் லைட் உங்க கையில இருந்தா நல்ல விஷயம் தானே, நீங்களே தெரிஞ்சுக்கிட்டா. அந்த நேரத்தில் வந்து திடீர்னு ஒரு தவறான வழிகாட்டி நான் புதுசாக வந்தேன்னு சொல்லிட்டு யாருன்னு சொன்னால் நம்பாதீங்க. பாரம்பரியம்தான் உண்மை. பாரம்பரிய ஜோதிட வகுப்பில் சேருங்க, நம்ம வகுப்பில் சேருங்க. வருகிற பதினாலாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். சேர்ந்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை ஒளி மக மயமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்ற சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.